அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா விவசாய கண்காட்சி நடத்திருந்தாங்க. இதை பற்றி பழைய வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கிறாங்க. இல்லாமல் இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா, செடிகள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு செடி பார்த்தீங்கன்னா 5,50,000 சொல்லியிருந்தாங்க. அது என்ன செடின்னு வாங்க உள்ளே போய் பார்க்கல, என்னென்ன கொண்டு வந்துட்டுருக்காங்கன்னு. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய செடிகளோட விதையில வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு கம்பெனிலேருந்து ஒன்று ஒன்றா கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஆட்டுற மிஷின் போல இருக்குது. சின்னதாக வச்சுக்கிறாங்க போல இருக்குது. மினி மிஷின் ஆட்ட. நாமளே வீட்டிலேயே எண்ணெய் பருப்பெல்லாம் தேங்காய் எண்ணெய் கடலை எண்ணெய் இதெல்லாம் ஆட்டுறோம்னா இதிலே வச்சு ஆட்டிக்கலாம் போல இருக்குது. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறிகளோட விதையெல்லாம் வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பொடலங்காய், பீச்சிங்காய், சொரக்காய் எல்லாமே நாட்டு காய்கறிகள் எல்லாமே ஹைப்ரிட் விதையெல்லாம் வச்சுக்கிறாங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்களா, பச்சை வெண்டை, நீல வெண்டை. பச்சை வெண்டை கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன நீல வெண்டை இது நான் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை. குடமிளகா எல்லாம், பச்சை கத்திரிக்காய், இந்த செடி பிஞ்சு இந்த மாதிரி விதையெல்லாம் வச்சுக்கிறாங்க இந்த இடத்துலலாம். செடி பிஞ்சு, கொடி பிஞ்சு, கொடி அவரை. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா பூக்களோட விதை நிறைய என்னென்ன வகையான பூவெல்லாம் இருக்குது அந்த பூவோட விதையில வச்சுக்கிறாங்க. பார்த்தா வெள்ளை தாமரை இந்த மாதிரி விதையெல்லாம் வச்சுக்கிறாங்க இந்த இடத்துல ஃபுல்லாக. இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள் போட்டுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா புடலங்காய், பீச்சிங்காய், வெண்டைங்காய், கீரை, என்னென்ன வகையான கீரை இருக்குது இதெல்லாம் எல்லா விதையோட இது வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா 20 ரூபா சொல்லியிருந்தாங்க. துளசி இந்த மாதிரி விதையெல்லாம் வச்சுக்கிறாங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா. இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி, என்னென்ன வகையான தக்காளி, என்னென்ன வகையான கத்திரி இதில் வச்சு புள்ளி வச்சுக்கிறாங்க. கவின் ஆர்கானிக் கம்பெனி போலுக்குது. இப்போல்லாம் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விதையதாங்க வச்சுக்கிறாங்க இந்த இதில். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை வகையான சுரக்காயெல்லாம் தொங்க விட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா. இதான் நான் ஃபஸ்ட் டைம் மட்டும் சுரக்காயெல்லாம் நேரில் பார்க்குறேன். எத்தனை வகையான எத்தனை டைப் இருக்குன்னு எனக்கு இதுவே தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு குண்டு சுரக்காய் தான் தெரியும். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா கம்பெனியோட விதையெல்லாம் வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இண்டிகா, இம்ப்ரியல் இந்த மாதிரி கம்பெனியோட விதையெல்லாம் வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா என்னென்ன விதைன்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய், பீச்சிங்காய், நாட்டு வெண்டைங்காய், அவரைக்காய், தக்காளி, காலிஃப்ளவரு, பீன்ஸு இந்த மாதிரி விதையெல்லாம் வச்சுக்கிறாங்க இந்த இடத்துல. அப்படி இங்கே பாருங்களேன், மாடி தோட்டத்துக்கு தேவையான மண்ணெல்லாம் வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பிளாக் கோல்டு மண்புழு உரம். மண்புழு உரம்லாம் பேக்கெட் பண்ணுறாங்க, விற்கிற அளவுக்கு காலம் வந்துருச்சு இப்போ இருக்கிற காலத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் அரைக்கிறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது கறி மசாலா தூள் அரைக்கிறது இதெல்லாம் சின்ன சின்ன மிஷினை வச்சுக்கிறாங்க, மினி மிஷினு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஆட்டுறதுக்கெல்லாம் சின்ன சின்ன மினி மிஷின் வச்சுக்கிறாங்க. தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் ஆட்டுறதுக்கெல்லாம்.
அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா பப்பாளி பழ விதைகள், கொடி பிஞ்சு, வெண்டைக்காய், புடலங்காய், தர்பூசணி இந்த மாதிரி விதையெல்லாம் வச்சுக்கிறாங்க. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நாட்டு விதைகள் இங்கே போல இருக்குது. இங்கே பாருங்களேன், தென்னை மரத்தோட நீரா பணம் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காவோட கொப்பரை இருக்கிற பார்த்தீங்களா, அதில் வச்சு எப்படி மதிப்பு கூட்டு பொருட்கள் தயாரிக்கிறது டெமோக்கால் வச்சுக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, பல பழன்னு இருக்குது. நாங்கள் இங்கே வந்திருக்கு இந்த தேங்காய் பால் தாங்க வாங்கி குடித்தோம். ஒரு கப்பு பார்த்தீங்கன்னா 20 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஆனால் குடிக்கிறதுனால செம்மையாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா க்ரீன் ஃபார்ம் ப்ரொடியூசர் கம்பெனி லிமிட்னு போட்டுக்கிறாங்க. அதாவது இயற்கையாக பையெல்லாம் எப்படி தயாரிக்கிறது, கேன் பேக்கெல்லாம் தயாரிக்கிறது போட்டுக்கிறாங்க போட்டுக்குது. எல்லாம் மக்கும் குப்பையில் தான் சேரும் போலுக்கு இதெல்லாம். இங்கே பார்த்தீங்களா என்னென்ன வகையான வாழைப்பழமெல்லாம் இருக்குதுன்னு தொங்க விட்டுருக்குறாங்க. இத்தனை டைப் ஆஃப் வாழைப்பழம்லாம் இருக்குன்னு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நேரில் வந்து பார்க்குறேன். இது என்னென்னு தெரில, வாழை தாரான வாழை மரமான்னு தெரியல, எத்தனை தோடு இருக்குது பாருங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து உரித்து தேங்காய் வந்து வெட்டுற மிஷினு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேங்காவும் ஒன்று ஒன்றா போயிட்டு இருக்குது வெட்டுறக்கார. நம்ம காய்கறி விதைகள்லாம் பார்த்து முடிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா மாடு பார்க்க வந்துருந்தோம். இது பேர் கிரு மாடு. இந்த மாடோட பூர்வீகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்து. நம்ம ஊரில் எப்படி காங்கேய நாட்டு மாடோ அதே மாதிரி குஜராத்தில் பார்த்தீங்கன்னா கிரு நாட்டு மாடு. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காங்கேய மாடெல்லாம் வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா காங்கேய மாடு, செவல மாடு வச்சுக்கிறாங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா சாகிவால். இது பார்த்தீங்கன்னா பஞ்சாபோட பூர்வீகம் கொண்டது. பார்த்தீங்கன்னா கொம்பு இல்லாத சாகிவால் மாடு இதெல்லாம். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா ரத்தி மாடு. இதோட பூர்வீகம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானு. பார்த்தீங்களா கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளை வெள்ளையாக கொஞ்சம் கொஞ்சமாக செம்மி செம்மியாக இருக்கும். எல்லாம் வடநாட்டோட மாடு. இதெல்லாம் ஃபுல்லாக வட மாநிலத்தோட மாடுங்க. இப்போ மாடெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா தென்னங்கன்றெல்லாம் நிறைய வச்சுக்கிறாங்க. என்னென்ன வகையான தென்னை மரம்லாம் இருக்குதோ அந்தந்த வகையான தென்னங்கன்றுலாம் நிறைய வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்களா?
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு தேவையான செடிகள் தான் வச்சுக்கிறாங்க. இது ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக. அப்படி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஒரு செடி பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா போட்டுக்குது. அப்படி செடி என்ன செடின்னு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்ன கொண்டு வந்துக்கிறாங்கன்னு. அப்படி இங்கே பார்த்தீங்களா, சும்மா எதார்த்தமாக இந்த செடிக்குள்ளே போனேன். இந்த இதுக்குள்ளே இந்த செடியெல்லாம் வச்சுக்கிற இடத்துக்கு போனேன். அப்போ பார்த்துட்டுனா அந்த செடி பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா போட்டுக்கிறாங்க. அப்போ இந்த செடி என்ன வருஷம்னு தெரியல. அந்த செடி பேர் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே விவசாய கண்காட்சி போயிருந்தீங்கன்னா நாங்கள் பார்த்துடலாம். வேறு என்னென்னு கொஞ்சம் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள்.